வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு தாயுள்ளம் கொண்ட meenarasi ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாத பலனை இன்றைய பதிவில் சிறப்பு பலனாக சூப்பராக பார்க்க போகிறோங்க. நண்பர்களே, வழக்கம் போல் இந்த பதிவு ரேவதி நட்சத்திரத்திற்கான வேலை, திருமண வாழ்க்கை, மாணவர்கள், பெண்கள் உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது, இந்த மாதம் வந்து செய்ய வேண்டிய வழிபாடு, அதோட பரிகாரம் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். மீனராசிக்கு பத்தாம் வீட்டின் அதிபதியான குரு பகவான் சூரியன், புதன், சுக்கிரனுடன் சேர்ந்து மூணாம் வீட்டில் அமர போகிறாங்க. இந்த அற்புதமான கூட்டணி ரேவதி நட்சத்திரத்திற்கு இந்த ஜூன் மாதம் சனி திசை நடக்கும் இந்த காலத்தில் ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு எப்படி இருக்குது, சாதகம் இருக்கா இல்லை இன்னுமே வேதனை அதிகப்படுத்துமா, இதெல்லாம் நாம் பார்க்கலாம். மன அழுத்தம் குறைக்கும், அதோட தொழிலில் இருந்த சுணக்கமான நிலை மாறும். சனி திசையில் சின்ன சின்ன மன அழுத்தம், இழுபறியான நிலை இருந்த போதும் இந்த ஜூன் மாதம் ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு சனி பகவானுக்கே சவால் விடுற மாதிரி சூப்பராக இருக்கும். உங்களுடைய எண்ணம் சிறப்பானதாகவும் சுறுசுறுப்பாகவும் பாசிட்டிவான மனநிலைன்னு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வருமானம் உயரும். இனிமேல் எப்படி பிஸ்னஸ், ஃபேமிலி எல்லாத்தையும் கொண்டு போகிறத சொல்லிட்டு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பிளான் மற்றும் ஐடியா வந்து இந்த மாதத்தில் இருக்குங்க. வேலை செய்கிற இடத்துல சக ஊழியர்கள்ட்ட எந்த அளவுக்கு நீங்கள் அனுசரித்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு அவங்களோட சப்போர்ட்டிவ் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஆஃபீஸ் ஃபுல்லாகவே நல்ல சப்போர்ட் இருக்கும். மூணாம் வீட்டில் உள்ள கிரக அமைப்புகள் ரேவதி நட்சத்திரத்திற்கு ஒரு நல்ல பலனை கொடுத்தாலும் ஏழாம் வீட்டில் உள்ள கேது பகவான் ஒரு சின்ன சின்ன ஏமாற்றங்களையும் கொடுப்பார், மன அழுத்தத்தையும் கொடுப்பார். ஸோ இந்த மாதத்தை கவனம் சிதறாமல் எல்லா விஷயத்திலையும் இருந்தால் இந்த ஏழாம் வீட்டு கேதுவை நாம் ஈஸியாக கடந்து வெளியே வர முடியும். தொழில், பணவரவு, செலவு கணக்கு எல்லாமே நீங்கள் தெளிவாக இருங்க. தொழில் கூட்டாளிகிட்ட, லைஃப் பார்ட்னர்கிட்டையுமே அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. வருமானம், வேலை, பழைய பாக்கி எல்லாமே வசூலாகும். தொழில் ரீதியான திட்டங்கள் அற்புதமாக நிறைவேறும். தொழில் ரீதியாக நீங்கள் வெளியூர் வெளிமாநிலம் போயிட்டு வர்றது நிறைவேறுங்க. இந்த மாதம் ரேவதி நட்சத்திர மாணவர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இனிமேல் விளையாட்டுத்தனத்தை விட்டு படிப்பில் அதிகம் கவனம் செலுத்த நீங்கள் பிளான் பண்ணுவீங்க. படிப்பு சம்பந்தமான நிறைய வழிகாட்டுதல் பெற்றோர் மூலமாகவும் ஆசிரியர் மூலமாகவும் கிடைக்கும். எழுதிய தேர்வு ஒரு நல்ல பலனை பெறும் காலமாகவும் நண்பர்கள் மத்தியில் நல்ல மதிப்பு உயரும் காலமாக இருக்கும். ஏழாம் இடத்தில் உள்ள கேது பகவான் நல்ல நல்ல ஞானத்தையும் சிறந்த நண்பனாகவும் இருந்து உங்களுடைய வழி நடத்துவார். இந்த மாதத்தை வெற்றி படிக்கட்டாக மாற்றி யூஸ் பண்ணிக்கங்க. குழப்பமில்லாமல் இருங்க. நிறைய குழப்பங்கள் இருக்கும். அந்த குழப்பத்தை எல்லாம் தவிர்த்துட்டு நீங்கள் முடிவெடுக்க முடியலன்னா அப்பா அம்மாட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு முடிவெடுங்க. இரண்டாம் வீட்டில் உங்கள் பாக்கியாதிபதி செவ்வாய் பகவான் உள்ள இந்த காலம் ஒரு அற்புதமான காலம், மிகச்சிறப்பாக இருக்குது. நல்ல நிலை, நல்ல பக்கபலமாக இருக்குது. இந்த மாதம் முழுதும் உங்களை தாங்கி பிடிக்க போகிறதே வந்து செவ்வாய் பகவான் தான். ஸோ இந்த நிலையை வந்து தக்க வச்சுக்கோங்க. எங்கும் எதிலும் அவசரமாக இருக்கக்கூடாது, அவசரப்படக்கூடாது, உணர்ச்சி வசப்படக்கூடாது. முக்கியமாக ஒரு விஷயத்தை மனசில் வச்சுக்கோங்க. யார் மனசையுமே புண்படுத்தும்படியாக நடக்கக்கூடாது, பேசக்கூடாது. குடும்பத்துலேயும் சரி, பிஸ்னஸ் கூட்டாளிகள் சரி, ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு வந்தால் கூட அமைதியாக பேசி முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லது. பெரிய வாக்குவாதம் வேண்டாம். வருமானம் உயரும். புது வீடு வாங்குறது, மனை வாங்குறது, அதோடு வந்து ஒரு தோட்டம் வாங்குறது, பழைய வீடு வாங்கி புது வீடாக மாற்றுறது, புதுசாக வீடு கட்டுறது, இது எல்லாமே நடக்கும். ஸோ நீங்கள் வந்து என்ன செய்கிறீங்கன்னா அமைதியாக மட்டும் இருக்கணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் எல்லாம் ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாமே மிக்சிங்கான மாதம் இருக்கும். சுப விரயங்கள் நிறைந்ததாக இருக்கும். நல்ல வாய்ப்புகள் இருக்கும். ரிஷபத்தில் ரெண்டாம் இடத்தில் நடந்த குருபெயர்ச்சி பெண்களுக்கானதுன்னு சொல்லலாம். ஸோ பணவரவு நல்லா இருக்கும். பட் இது எப்படியாவது வந்து கையில் வந்து எப்படி அதை மிச்சம் பண்ண போகிறோம், எப்படி வந்து கையாள போகிறோம் அப்படிங்கிறதான் இந்த மாதத்தில் வந்து ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்குங்க. ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கான திருமண பலன் என்ன பார்த்தா இழுபறிக்கு அப்புறம் திருமணம் நடக்கும். நிறைய வரன் பார்த்து செலக்ட் பண்ண மாதிரி இருக்கும். ஆனால் வந்து சில ஜாதகம் வந்து செட் ஆகாத மாதிரி பக்கமாக வந்துட்டு கை நழுவி போகிற மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ இருந்தாலுமே வந்து ஏதோ ஜாதகம் வருது நல்லா இருக்க சொல்லி அவசரப்பட வேணாம். இந்த சனி திசை நடக்கக்கூடிய காலத்தில் ஒரு சுத்தமான ஜாதகத்தை தேடி பார்த்து நல்லா மேட்ச் பண்ணி மேரேஜ் பண்ணுங்கள். அவசரப்பட்டாதீங்க எக்காரணத்தை கொண்டுமே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பெரிய இழுபறியாக இருக்கும், மன அழுத்தம் இருக்கும், நிறைய சண்டை வரும். ஏன்டா அந்த வேலையை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ விட்டு கொடுத்து போங்க, எந்த ஒரு பிரச்சனையுமே பேசி தீர்த்துக்குங்க. மேரேஜ் வரைக்கும் நீங்கள் கொண்டு போகிறது அப்படிங்கிறது ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும். பெரிய பெரிய பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிதி நிலை கையிருப்பு அப்படின்னு பார்த்தா கடுமையாக உழைப்பீங்க. பண வரவு இருக்குது, ஆனால் வரவுக்கும் செலவுக்கும் சரியாக போகுதுன்னு சொல்லிட்டு ரொம்பவுமே டென்ஷன் ஆவீங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க படிப்பு, வீட்டு செலவு, வண்டி வாங்கின செலவுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று வந்துட்டு தான் இருக்கும். தேவையில்லாத செலவு இல்லை. குழந்தைங்க செலவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சேமிப்பு மாதிரி தான். ஸோ அப்போ லட்ச லட்சமாக கொண்டு போய் நாம் கொட்டுவோம். இதெல்லாம் வந்து கடன் வாங்கியாவது பண்ணித்தான் ஆகணும், விட முடியாது. அதனால் சுப செலவுகள் இருக்கும், ஒன்றும் வந்து வருத்தப்படாதீங்க. பொதுவாக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் மேலே தப்பு சொல்லவே முடியாது. ஏன்னா படிப்பு செலவுகளும் இருக்குது இல்லைங்களா. அதை தாண்டி ஏதாவது மிச்சம் பண்ண முடியுதா அப்படின்னு தான் பார்க்கணும். செவ்வாய் சொந்த வீட்டில் இருக்கிறதுனால பொருளாதார நிலை நல்லாவே இருக்கும், டெவலப் இருக்கும், பணம் வந்து கையிருப்பு இருக்கும். அதே போல் பேங்க் பேலன்ஸ் நல்லா இருக்கும். ஒரு அபரிமிதமான வளர்ச்சி வந்து தொழில்லையும் சரி, ஒரு மனநிலையிலையும் சரி சூப்பராக இருக்கும். இந்த வளர்ச்சிங்கிறதும் கண்கூடாவே தெரியும். முடிஞ்ச வரைக்கும் செவ்வாய் பகவான் தரக்கூடிய இந்த பலனை வந்து கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு குடும்ப நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தா ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான் குடும்பத்துக்கு கொஞ்சம் சாதகம் இல்லைன்னு தான் சொல்லணும். அப்பப்போ ஒரு சின்ன சண்டை, மன வருத்தம், ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிக்கிறது, குடும்பத்துக்குள்ளே வந்து குடும்ப உறுப்பினருக்குள்ளே அப்படியே சலசலப்பு, இதெல்லாமே இருக்கும். தொழில் வருமானம், நிதிநிலை வளர்ச்சி எல்லாமே நல்லா இருந்தாலுமே இந்த ஒரு பதற்றமான சூழ்நிலை அப்படிங்கிறது ஒரு ரெண்டு வாரத்துக்கு மூணு வாரத்துக்கு அப்படி தான் இருக்குங்க. கொஞ்சம் ரெண்டு வாரம் மூணு வாரம் அப்படியே கொஞ்சம் இழுத்து பிடிச்சி கொண்டு போனீங்க அப்படின்னா சூப்பர் தான். மறுபடியும் பார்த்தீங்கன்னா சகஜ நிலைக்கு வந்துடும். என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. எல்லாருமே சந்தோஷமாக ஹாப்பியாக மாறிக்குவாங்க. கணவன் மனைவிக்குள்ளே ஒரு புரிதல் அப்படிங்கிறது ஒரு ரெண்டாவது வாரத்துக்கு மேலே நல்லா இருக்கும். தயவு செய்து நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்கன்னா மாதத்தினுடைய முதல் நாள்லேருந்து அப்படி தான் இருக்கும். நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது, நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அது என்னென்னா மாதம் முழுசும் இருந்தாலும் அது அப்படி தான் இருக்கும். ஸோ யாரோ ஒருத்தர் விட்டு கொடுத்து போனால், குடும்பத்துக்குள்ளே ஒருத்தர் விட்டு கொடுத்து போனாவே குடும்பம் சூப்பராக இருக்கும். ஸோ அதே போல் மூன்றாம் நபரால் சிக்கல், பிரச்சனை, திருமண வாழ்க்கையில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்ப உறவுகளும் அதன் மூலமாக கெடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னா, குரு பகவானுடைய கருணையினால் இந்த மாதம் ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. பழைய வியாதிகளும் குணமாகும். சின்ன சின்ன தோல் வியாதி, பைல்ஸ் பிரச்சனை, சுவாசம் சம்பந்தமான பிரச்சனை, இதெல்லாமே வந்து உடல் நலத்தில் கொஞ்சம் இருக்கும். ஸோ அதுவுமே இனி வரும் காலங்கள் வந்து ஒரு சரியான தீர்வு கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. ரேவதி நட்சத்திர நண்பர்கள் இந்த மாதம் செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னு பார்த்தா சனிக்கிழமை தோறும் சனி பகவான் வழிபாடு அவசியம் நீங்கள் செய்யணும். வியாழக்கிழமைகளில் குரு பகவான் வழிபாடும், செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, இது எல்லாமே வந்து சிறப்பை கொடுக்கும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கும். அப்படிங்கிறனால, ஏன்னா இந்த சனி திசை நடக்கிற காலத்தில் கண்டிப்பாக அந்த தெய்வ வழிபாடுகள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கணும், நிறைய பண்ணணும். அப்போ தான் வந்து ஓரளவுக்கு கடந்து வர முடியும். ஏன்னா கடந்த காலங்களில் தனுசு ராசி நண்பர்கள் சனி திசையில் பட்ட பாடு உங்களுக்கு தெரியும். அது அந்தளவுக்கு தெரியல அப்போ அவங்களுக்கு. அதுக்கப்புறம் நடக்க நடக்க தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமப்பட்டாங்க. அந்த மாதிரி நீங்களும் மாறக்கூடாது அப்படின்னா, ஸோ அதனால் அதையெல்லாம் மனசில் வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய கடமையை வந்து கரெக்டாக நீங்கள் செய்யுங்க. வழிபாடு நல்லா செய்யுங்க, வீட்டில் நல்லா சாமி கும்பிடுங்க. இது எல்லாமே ஓரளவுக்கு பாதுகாத்து கொண்டு போகிறதுக்கு இந்த வழிபாடுகள் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வருஷத்துக்கு ஒரு முறையாவது திருச்செந்தூர் முருகன் கோயில் போய் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதத்திற்கான வழிபாடுன்னு சொல்கிறத விட இந்த சனி திசை முடியும் காலம் வரைக்கும் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடுன்னு ஒரு வழிபாடு இருக்குதுன்னா, உடல் ஊனமுற்றோருக்கும் ஆதரவற்றோருக்கும் உணவு தானம் நீங்கள் செஞ்சுட்டு வரணும். அதே போல் தூய்மை பணியாளர்களுக்கும் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சுட்டு வாங்க. உங்களால் எவ்வளோ முடியுதோ, ஒரு மூணு இட்லி தான் வாங்கி தர முடியும்னா மாதம் ஒரு டைம் தான் வாங்கி தர முடியும், வாரம் ஒரு டைம் தான் வாங்கி தர முடியும்னா அவசியம் செஞ்சுட்டு வாங்க. இந்த உணவு தானம் அப்படிங்கிறது உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்னு சொல்லுவாங்க. உயிர் யார் கொடுப்பாங்க? நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த வாழ்க்கை, இந்த உயிர் எல்லாமே இறைவன் கொடுத்தது. நீங்கள் இறைவனாக மாற முடியும் அப்படின்னா நீங்கள் அன்னதானம் கொடுக்கும்போது உண்டி அப்படிங்கிறது உணவு. அந்த ஒரு வேளை உணவுங்கிறது அவங்கள பொறுத்த வரைக்கும் ஆதரவற்றோர் ஆதரவற்றோரை பொறுத்த வரைக்கும் அது உயிர். அந்த ஒரு நீங்கள் ஒரு வேளை உணவு மட்டும் கொடுக்கறதில்ல, அன்றைய நாளுக்கான உயிரையவே நீங்கள் தரீங்க. அப்போது நீங்கள் இறைவனுக்கு சமமாக உங்களை அவங்க பார்ப்பாங்க. யாரோ ஒருத்தருக்காவது நாம் உதவியாக இருக்கணும். இதை வந்து நான் கட்டாயம் செய்யணும்னு சொல்லிட்டு நான் வந்து கட்டாயப்படுத்தலை. உங்களால் முடியும், இது ஒரு பரிகாரமாக செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் அவசியம் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. நண்பர்களே, இது வந்து ஒரு பொது பலன் தான். இதில் இன்னுமே தெளிவான வழிபாடு, பரிகாரம், பலன்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிக்கங்க, தப்பில்லை. இந்த பதிவு நிச்சயமாக பயனுள்ளதாகவும் ஒரு வழிகாட்டுதலாகவும் ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு லைக் பண்ணிக்கங்க, உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கக்கூடிய ரேவதி நட்சத்திர நண்பர்கள் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.